வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல i10 போட்டுலாம் மொத்தம் வந்து ஷாப் வீடியோ போட்டு ஆல்ரெடியே வந்து பாத்தீங்கன்னா 8 வண்டி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறமா இன்னொரு வண்டி நேத்து போட்ட வண்டி இன்னைக்கு இல்லைங்க, அதுவும் வியாபாரம் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அந்த வண்டியே சோல்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு வண்டி அட்வான்ஸ் 10 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. இது 11வது வண்டி கொடுக்குறேன். 11வது வண்டி எங்க இருந்து வராங்கன்னா தென்காசில இருந்து வராரு. தென்காசில இருந்து இங்க வந்திருக்காங்க. எப்படி பார்த்தாலும் 600 கிலோமீட்டர் கிட்ட இருந்து நம்மள்ட்ட வந்திருக்காங்க. பாய் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். i10 பார்த்தாரு, எடுக்கிறாரு. லோ பட்ஜெட்டுக்கு நான் என்னால முடிஞ்சிருக்கும் நான் பேசி வாங்கி கொடுத்துட்டேன். என் சப்ஸ்கிரைபர் என்ன கமெண்ட் பண்றது தான் இந்த புக் கொடுக்குற, அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க எல்லாரும் வாங்க.
Bismillah Carsல வந்து நாங்க வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 5-5.5 வருஷமா பாத்துட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்லயா இருக்கட்டும், ஒரு பட்ஜெட்ல வந்து நல்ல குவாலிட்டியான வண்டி வந்து கொடுக்குறாங்க. அதுல இந்த i10 பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இல்லாம இன்னொரு வண்டியும் பாய் போட்டிருந்தாப்புல, அதை எய்ம் பண்ணி வந்தோம். ஆனா அதை விட இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம கேட்ட அதே பிரைஸ்லயும் பண்ணி கொடுத்தாப்புல. எங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தி, சந்தோஷமா இங்க இருந்து போறோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் தென்காசியில செங்கோட்டையில இருந்து வரோம் நாங்க.
சரி பாய், நல்லபடியா வச்சுங்க. இன்ஜின் எப்படி இருக்கு, ஏசி எப்படி உட்காருது வண்டியில?
கண்டிப்பா இன்ஜின் கண்டிஷன் வந்து ஒரு புது வண்டி எடுத்தா ஒரு இன்ஜின் எப்படி இருக்குமோ, ஒரு ஹூண்டாய் இன்ஜின் பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு நாய்ஸ் கூட கொஞ்சம் கூட வராது, அதே மாதிரி இருக்கு. ஏசியும் பாய் வந்து பக்காவா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ரீசிங்கான ஒரு கூலிங் இருக்கு, நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு.
சரி பாய், ரொம்ப ரொம்ப நன்றி. சுக்ரியா பாய்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சலாம் பாய். சலாம். சரி, நல்லபடியா வச்சுங்க பாய்.
நம்பிக்கை எங்களுக்கு வந்து ஒரு
சரி பாய். ஆஹா, ஆமா, எல்லாம் நல்லா இருக்கும் பாய்.
எங்களுக்கு வந்து இவங்களோட நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கையோட வந்தோம். அந்த நம்பிக்கையே வந்து அவங்க எங்களுக்கு நல்லபடியா செஞ்சு கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா உங்களுக்கு தானா, நல்லபடியா வச்சுங்க. சரி பாய், போய் வாங்க, நல்லபடியா போயிட்டாங்க பாய்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
துவா பண்ணுங்க எங்களுக்கு. சரி பாய், சரி பாய், சரி பாய்.
அது நம்ம வண்டி தான், அது மரமா IT company போகுது.
சரி பாய், எடுத்துங்க. அது பின்னாடி சாயத்து டைட்டா இருந்தா டைட் பண்ணிக்கோங்க. அது கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்போங்க. 5.5 வருஷமா என்ன ஃபாலோ பண்றது தான். அந்த சேஸ் நம்பர்ல இருந்து தண்ணி இருக்கா எல்லாமே செக் பண்ணி கொடுக்குறோம். ஒரு ஒரு தடவை வண்டி கொடுத்தா நல்ல வண்டி தான் கொடுப்பாங்க. நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த டெலிவரி ஆகுதுங்க, எல்லாமே தெளிவா இருக்கணும். தெளிவு இல்லைன்னா நான் என்னைக்குமே Bismillah Carsல கொடுக்கவும் மாட்டேங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கணும் வண்டி. i10 கொடுத்துட்டேன். 2012 வண்டி நல்லா இந்த வண்டி தான் சோலோ ஆயிடுச்சுங்க. நம்பர் ஒன் நல்ல பொருள் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா விடணுங்க. இந்த வீடியோ போட்டு 3 நாள் முடியுதுங்க. 11 வண்டி வியாபாரம், 11 வண்டி கொடுத்துட்டேங்க. எனக்கு என்னங்க இருக்கு, தரமா கொடுக்குறேன், தரமா எடுத்துன்னு போயினே இருக்காங்க. முடிஞ்ச வண்டிங்கெல்லாம் நிறைய நிக்குது. நிறைய வண்டிங்க முடிஞ்சிச்சு. நேற்று போட்ட வண்டி இன்னைக்கு என்கிட்ட இல்ல. எல்லாமே கொடுத்துருவோம், நல்ல பொருள் கொடுப்போம். இந்த தென்காசில இருந்து வந்து எடுத்துன்னு போறாங்க. இந்த வண்டியில தாங்க வெளியே போயிருந்தேன். ஒரு 50 கிலோமீட்டர் போயிருந்தேன். சரியா போயிருந்துச்சுங்க. டீசல் கூட நான் போடலங்க. சூப்பரா போயிருச்சு வண்டி, தெளிவா இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைரு சரியா இருக்குங்க வண்டி, தெளிவான வண்டி. நேர்ல வந்து பாருங்க. ஸ்விஃப்ட் டிசைரு ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு பேசி வாங்கி தரேன். 2015ங்க, 15 மாடலு, ஓனர் ரெண்டே ஓனர் தான். அதுக்குமா வர்றது ரிக்ஸ் இருக்கு. பாருங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க.
சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். டிசைர் பாருங்க, எவ்வளோ டிசைர் இருக்கு. இது 16 மாடலு. இது நம்மளுக்கு 4 லட்சத்தை உடச்சு வாங்கி தரேங்க. பாருங்க, உள்ள ஷீட்லாம் போட்டாங்க, ஷீட் கவர்லாம். 4 லட்சத்தை உடச்சு இந்த டிசைர் வாங்கி தரேன். வேற வண்டி என்ஜாய் இருக்கு, ஜைலோ இருக்கு, பொலேரோ இருக்கு. இவ்வளவுதாங்க இருக்கு. எவ்வளவு வண்டி வீடியோ போட்டேன். இந்த இடம் மொத்தம் இங்க வீடியோ போட்டேன், ஞாபகம் இருக்குங்களா? இந்த இடம் ஃபுல்லா வண்டிங்க நின்று இந்த இடம் தான் ஃபுல்லாவே சோல்ட் ஆயிடுச்சு. கிட்ட கிட்ட நிக்க வச்சது இப்போ தூர தூரமா நிக்குது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வண்டி கொடுத்தா எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணும். வேற வேற மாதிரி தான் நம்ம கொடுப்போம். 11 வண்டி கொடுத்துட்டேன். 11 வண்டி எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தந்தா நல்ல பொருளுங்க, எல்லாம் தரமாட்டேங்க. வண்டி ஷார்ட்ல இருக்குங்க. இந்த ஷார்ட்ல இருக்க சத்தம் கூட கேட்காதுங்க. தரமா கொடுப்பேங்க. தரம் எல்லாம் வண்டி தர மாட்டேங்க. என்னைக்குமே என்ன நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நம்பி வாங்க. தென்காசில இருந்து வராங்க. அங்க இல்லாத கடையா? அங்க இல்லாத கடையாங்க. வராங்க என்ன நம்பி 600 கிலோமீட்டர் வந்தாங்க. i10 எடுத்துன்னு போறாங்க. ஒரு சின்ன வண்டி இருந்தாலும் அவ்வளவு தூரத்துல இருந்து எந்த வராங்கன்னா நான் தர பொருளை சுத்தமா கொடுப்போம். எப்பவுமே என்ன நம்பி அவங்க நல்ல பொருளை கொடுத்துருவோம். சரி, இன்ஜின் ஆடி நிக்குங்க, நாய்ஸ் கூட கேட்காது. சரி பை, போயிட்டாங்க. நல்லபடியா நல்லபடியா போயிட்டாங்க. சரி பை, கிளம்புறாங்க. சரிப்பா சரிப்பா, போயிட்டாங்க. தென்காசிக்கு போதுங்க. தர பொருளை எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணும். உங்க வண்டி எப்படி இருக்கு பாருங்க, ஒரு புது வண்டி மாரி இருந்துச்சுங்க. எவ்வளவு ரேட் சொல்றாங்க தெரியுமாங்க? இந்த வண்டிலாம் 3.25 சொல்றாங்க, 3 ரூபான்றாங்க. உடச்சு வாங்கி கொடுத்தாங்க. ரேட்டை உடச்சு என் மக்களுக்காக எடுத்து கொடுப்போம். வர்றீங்க, வந்து எடுத்துன்னு போறீங்க. ஆனா இப்ப வண்டிங்க இல்லைங்க. என்கிட்ட வரட்டும், வீடியோ போடுறேன். 11 வண்டி வியாபாரம் 3 நாள்ல, 3 நாள்ல சொல்லிமே சொன்ன பாருங்க. 3 நாளைக்குள்ள வித்துருவேன் எல்லா வண்டியுன்னு. வித்துட்டேங்க. தரமா எடுத்துன்னு போறாங்க. நம்பி வாங்க, நல்லபடியா எடுத்துன்னு போங்க. வேற வண்டிலாம் இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, ரிட்ஸ் இருக்கு, இன்னொரு டிசைர் இருக்கு. இவ்வளவுதான் சின்ன வண்டிங்க. மொத்தம் 10 வண்டி காமிச்சேன் சின்ன வண்டிங்க, எல்லாம் காலி. எல்லாமே அந்த லைன் ஃபுல்லா அட்வான்ஸ் ஆகி நிக்குதுங்க. அட்வான்ஸ் ஆகி நிக்குது. என்ஜாய் இருக்கு, ஜைலோ இருக்கு, பொலேரோ இருக்கு. ஆனா இந்த பொலேரோ டி இன்ஜினு செமையா இருக்கு. பெரிய வண்டி 3 வண்டிங்க இருக்கு. எல்லாம் நச்சு நச்சுன்னு இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்போம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்ல வாங்க. நன்றிங்க.